அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to my channel. My channel என்ன பார்க்க போகிறோம்னா மட்டன் ஜீரக சம்பா பிரியாணி எப்படி இருக்கும் பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்குது. இதே மாதிரி செய்து பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். எப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கானே அமுக்குங்க. ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். பாருங்கள், ரொம்ப ஜூஸியாக சூப்பராக இருக்குது பாருங்கள். மட்டன்லாம் ரொம்ப நல்லா வெந்து நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். இதே மாதிரி செய்து பார்த்துட்டு எப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறியே, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க எப்படி செய்யணும் வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பாருங்கள், நம்ம வீட்டில் இன்றைக்கி மட்டன் பிரியாணி மட்டன் பிரியாணி செய்ய போகிறோம். இப்போ பாருங்கள், இது அரை கிலோ அரிசியும் அரை கிலோ கறியும். இது வந்து கறி கொஞ்சம் கூடவே வச்சுருக்கேன். நான் முக்கால் கிலோ அரிசி வச்சுருக்கேன். அரை கிலோ அரிசி தான் போட போகிறேன். அதுக்கு தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்கலாம். இந்த கறியை மொதல் வேக வைக்கிறதுக்காக ஒரு ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். சேர்த்து தண்ணி சேர்த்துக்கலாம். இது முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்தாச்சு. இப்போ இந்த இஞ்சி பூண்டு கறி உப்பு எல்லாம் மிக்ஸ் ஆகிற மாதிரி கிண்டி விட்டுக்கலாம். இப்போ மஞ்சத்தூள் போடுறா இருந்தாலும் போட்டுக்கலாம். நான் மஞ்சத்தூள் போடலை. இப்போ இன்னும் கொஞ்சம் பத்தலை தண்ணி நான் கொஞ்சம் சேர்த்துக்குவோம். சேர்த்தாச்சு. இப்போ இதில் மூடி போட்டு மூடிக்கணும். மூடி போட்டு மூடியாச்சு. இப்போ இது ஒரு அஞ்சு விசில் வர வச்சுக்கணும். உங்கள் குக்கருக்கு எவ்வளோ விசில் வருதோ அது பார்த்து வச்சுக்கோங்க. நான் இப்போ அஞ்சு விசில் வச்சுக்க போகிறேன். அஞ்சு விசில் வச்சு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், மட்டன் வெந்துட்டுருக்கு. நம்ம அதில் அதை காட்டியில் ஒரு குக்கர் எடுத்து வச்சு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இது ரீஃபைண்ட் ஆயிலு. ரீஃபைண்ட் ஆயிலும் நெய்யும் சேர்த்துக்கலாம். அரைப்படி அரிசி அரை கிலோ கறி வைக்கிறதுக்கு நான் முக்கால் கிலோ கறி வச்சுருக்கேன். அரைப்படி அரிசி முக்கால் கிலோ கறி வச்சுருக்கேன். இப்போ நூறு கிராம் ரீஃபைண்ட் ஆயில் ஊற்றியாச்சு. இப்போ இதில் நூறு கிராம் நெய் சேர்த்துக்குவோம். இப்போ நூறு கிராம் நெய் சேர்த்தாச்சு. இந்த நெய்யும் எண்ணெயும் நல்லா காயட்டும். இப்போ இதில் ஒரு சின்னதாக பாதி அன்னாச்சி பூ, ஒரு பட்டை, இதில் ரெண்டு பிரியாணி இலை, நாலு கிராம்பு, நாலு ஏலக்காய் எல்லாம் சேர்த்துருக்கேன். இப்போ எல்லாமே பொரியட்டும் நல்லா. இப்போ இதில் நம்ம வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். நல்லா உதுத்து விட்டு வெங்காயத்தை சேர்த்துக்குவோம். இது எல்லா வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம்.
இப்போ இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த மட்டன் பிரியாணிக்கு வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌனாக வதங்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கட்டும். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இருக்கு. இப்போ இப்போ வெங்காயம் நல்லா வதங்கணும், நல்லா வதங்கட்டும். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கு. அது கோல்டன் ப்ரௌனாக வரணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ நல்லா வதங்கட்டும். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இருக்கு. இன்னும் நல்லா வதங்கணும். இப்போ பாருங்கள், வதங்கி நல்லா வதங்கட்டணும். இப்போ பாருங்கள், மட்டன் நல்லா வெந்துருச்சு. வெந்து ஆவியெல்லாம் போயிடுச்சு. இப்போ பாருங்கள், மட்டன் நல்லா வெந்திருக்கு பாருங்கள். நல்லா வெந்து முக்கால் பக்கத்துக்கு மேலே வெந்துருச்சு. இப்போ இதை ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நல்லா வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ இதில் இஞ்சி பூண்டு நம்ம மட்டன் வேக வைக்கலையும் நம்ம இஞ்சி பூண்டு சேர்த்துருக்கோம். அதே மாதிரி இப்போ ஒரு ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு சேர்த்தாச்சு. இப்போ இதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். இந்த இஞ்சி பூண்டு ராஸ்மல் போகிற வரையும் நல்லா வதங்கட்டும். இப்போ இதில் ஒரு புடி புதினா, ஒரு புடி மல்லி ரெண்டையும் சேர்த்துக்கலாம். ரொம்ப வேண்டாம், ரொம்ப போட்டால் நல்லா இருக்காது. இதை சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்குவோம். இப்போ நல்லா வதக்கிக்கலாம். இந்த புதினா மல்லி எல்லாமே ஒரு அளவோடு போட்டால் தான், இல்லாட்டி புதினா சாதம் மாதிரி ஆயிரும். இப்போ இதில் நம்ம தக்காளி வச்சுருக்கோம் இல்லையா, தக்காளியும் சேர்த்துக்கலாம். தக்காளி ஒரு அந்த வெங்காயம் வந்து ஒரு இரநூத்தம்பது கிராம் முந்நூறு கிராம் நறுக்கி வச்சுருக்கேன். மீடியம் சைஸ் வெங்காயம் ஒரு நாலு வெங்காயம், பெரிய வெங்காயத்தில் நாலு வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். தக்காளி முந்நூறு கிராம் இருக்கும். நான் பெரிய தக்காளியாக மூணு தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு கிராம் நூறு கிராம் இருக்கும் ஒரு தக்காளி, அதனால் மூணு தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ இதுவும் நல்லா வேகட்டும். அந்த தக்காளி குலைவாக வதங்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ அந்த தக்காளி நல்லா வதங்கட்டும். இப்போ இதில் நான் பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். இந்த பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். ஒரு நாலு பச்சை மிளகாய். இது அரை கிலோ அரைப்படி அரிசி, முக்கால் கிலோ கறி. அந்த மெஷர்மெண்ட்டில் தான் இப்போ நான் ஆக்கிறேன்னா சீரகச்சம்பா அரிசி. இப்போ இது நல்லா வதங்கட்டும். இப்போ இதில் வந்து நம்ம வேக வச்சுருக்க மட்டனை சேர்த்துக்கலாம்.
இப்போ எல்லாத்தையும் மட்டன் எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். மட்டன் எல்லாத்தையுமே சேர்த்து இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வதங்கட்டும். இப்போ பாருங்கள், மசாலா எல்லாமே சேர்த்துக்கலாம். அது ஜாதிக்காய் பொடி ஒரு பிஞ்சு, அது வீட்டிலே அரைச்ச பிரியாணி மசாலா பொடி, பட்டை கிராம்பு ஏலக்காய் மூணு சேர்த்து அரைச்ச பிரியாணி மசாலா பொடி ஒரு ஸ்பூன், மிளகாய்த்தூள் ரெண்டு ஸ்பூன், இது பிரியாணி மசாலா ரெண்டு ஸ்பூன். இது எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா மட்டனோடு சாறுற மாதிரி வதக்கி விட்டுக்கலாம். அப்போ தான் மட்டனோட நல்லா மட்டனோட சேர்ந்து வதங்கும். இப்போ இது நல்லா வதங்கி வரட்டும். இப்போ இதிலையே நம்ம நூற்றம்பது கிராம் தயிர் நூற்றம்பது கிராம் தயிர் சேர்த்து இதோடையே வதக்கி விட்டுக்கலாம். இப்போ அதோடையே சேர்த்து இதையும் நல்லா வதக்கியாச்சு. இப்போ இதிலையே இதிலையே ஒரு லெமன், ஒரு பெரிய சைஸ் லெமன் எடுத்து புழிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்குவோம். அதையும் சேர்த்து நல்லா பிரட்டி விட்டுக்கலாம். இப்போ மட்டன் வேகிறதுக்கு உப்பு சேர்த்துருந்தோம். இப்போ இதில் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்குவோம். இப்போ சேர்த்தாச்சு. இப்போ எல்லாத்துக்கும் சேர்த்து வர்ற மாதிரி நம்ம உப்பு சேர்த்தாச்சு. இப்போ இது ஒரு ஒரு நிமிஷம் இருக்கட்டும், நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், இதெல்லாம் மசாலா எல்லாமே நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இதில் நம்ம தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். நான் வந்து அரைப்படி அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு ஒரு படி தண்ணி ஊற்றணும். நான் வந்து இப்போ இப்போ காப்படி தண்ணி ஊற்றிக்கிறேன் பாருங்கள். இது தேங்காய் பால். இப்போ ஒரு காப்படி இதுவும் தேங்காய் பால், அரை இது தேங்காய் தான், அரை இது தண்ணியும் சேர்த்து காப்படி ஊற்றி இப்போ அரைப்படி தண்ணி ஊற்றியாச்சு. இன்னும் ஒரு அரைப்படி தண்ணி ஊற்றணும். இப்போ இன்னும் ஒரு அரைப்படி தண்ணி, அரைப்படி அரிசிக்கு ஒரு படி தண்ணி இப்போ ஊற்றியாச்சு. இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணியாச்சு நல்லா. இப்போ இதை குடிச்சு பார்த்துக்கலாம். இப்போ எல்லாமே கரெக்டாக இருக்குது. இப்போ கொதி வரட்டும் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்குது. இப்போ அதில் நம்ம அரிசியை சேர்த்துக்கலாம். நான் நல்லா தண்ணி கொதிக்குது, அடுப்பை குறைச்சி வச்சுருக்கேன். இப்போ அரிசியை சேர்த்துக்கலாம்.
இப்போ அரிசியெல்லாம் சேர்த்தாச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, அதனால தான் பள்ளிவாசலில் பயன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ மூடி போட்டு மூடிக்கிடுவோம். மூடி போட்டு மூடியாச்சு. இப்போ இது கொஞ்ச நேரம் ஆகட்டும், திறந்து பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு. இப்போ நம்ம கிண்டி விட்டுக்கலாம். குக்கரில் செஞ்சு கொண்டு தான் போடணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. நம்ம சட்டியில் எப்படி ஆக்குறோமோ அப்படியே ஆக்கிக்கிறலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இன்னும் தண்ணி இருக்குது, இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் ஆகட்டும். இப்போ அதே மாதிரி மூடி போட்டு மூடிக்குவோம். இன்னும் வந்து வேகட்டும். இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் சென்று பார்க்கலாம். மூடியாச்சு, பார்க்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். பொழு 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 பொழுன்னு ரொம்ப உதிரியாக சூப்பராக சீரகச்சம்பா மட்டன் பிரியாணி ரொம்ப ஜூஸியாக சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்குது. இது ஒரு ரெண்டு நிமிஷம் ஆகட்டும், பார்க்கலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு ஜம்முன்னு. வாங்க பார்க்கலாம். இப்போ பாருங்கள், ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எப்படின்னு பொழு பொழு பொழுன்னு வந்திருக்கு. மட்டன் ரொம்ப ஜூஸியாக வந்திருக்கு பாருங்கள். ரொம்ப நல்லாயிருக்கு, சூப்பராக இருக்குது பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா எப்படி இருந்துச்சுன்னு லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எப்படி வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கன். இதே மாதிரி அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். பாய்.